Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ட்ரெஸ்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ட்ரெஸ்ஸை பற்றி என்னடா சொல்ல போகிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி மாதத்துடைய அமாவாசையானது வருது. அமாவாசைங்கிறது சாதாரணமான ஒரு நாள் கிடையாது. முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நாளாக வருவது. இந்த அமாவாசை ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டிருக்கும். அந்த சிறப்புக்கேற்ப நாம் செயல்படும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி வாகையை சூட முடியும். அந்த வகையில் மாசியில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் நம்மளோட ராசியுடைய அடிப்படையில் எந்த நிறத்தை அணிந்தால் அன்று நம்மளுடைய முன்னோர்களுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிற சூட்சம விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ட்ரெஸ்ஸில் கூடவாடா இந்த கலரில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உண்மைதாங்க. அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ முன்னோர்களுக்கு பிடிச்ச மாதிரி நாம் செயல்பட்டாவே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால தான் முன்னோர்களுக்கு நம்ம வழிபாடு செய்யும்போது அவங்களுக்கு பிடிச்ச படையில ரெடி பண்ணி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அப்போ அவங்களுக்கு பிடிச்ச நிறத்தில் நம்மளோட ராசிக்கேற்ப அன்றைய நாள் நாம் ஆடை அணிந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனசு இன்னும் குளிர்ந்து நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவாங்க. அந்த வகையில் மாசி அமாவாசையில் உங்கள் ராசிக்கு என்ன நிறத்தை அணிந்தால் அவங்களுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை அனைவரும் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு எந்த நிறத்தை அணிந்தால் நல்லதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த நிறத்தில் ஆடை அணிந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்குங்க. மாசி அமாவாசை கரெக்டாக பிப்ரவரியுடைய 27ஆம் தேதி மாசியுடைய 15ஆம் நாள் வியாழக்கிழமை வருது. வியாழக்கிழமை வரக்கூடிய அமாவாசைங்கிறதுனால மாசி குரு அமாவாசை என்று இந்த அமாவாசையை சொல்லலாம். இந்த அமாவாசை வியாழக்கிழமை வர்றதுனால அதனோட அடிப்படையில் 12 ராசிக்கும் எந்த நிறத்தை அணிந்தால் நல்லதுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக என்ன நிறங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. ஸோ மாசி அமாவாசை பிப்ரவரி 27ஆம் தேதி வருதுங்க. இது ஜோதிட சாஸ்திரத்தின்படி இது அற்புதமான மங்கள நாள் என்று சொல்லலாம். இந்த நாளில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் இந்த நிற ஆடைகளை அணிந்தால் முன்னோர்களுடைய அருள் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. இது ஆக்சுவலி ஒரு சுவாரஸ்யமான வீடியோ. அதனால் வீடியோவை வந்து ரொம்பவே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நல்லது. ஸோ மாசி அமாவாசை கரெக்டாக வந்து பிப்ரவரி 27ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று கொண்டாடப்படுது. இந்த அமாவாசை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான அமாவாசை. இந்த அமாவாசைங்கிறது ஒரு பண்டிகையாக பல ஊர்களில் அங்காளம்மன் கோவில்களில் கொண்டாடப்படும். இந்த நாளில் புத்தாடை உடுத்தியும் வீட்டை அலங்கரிக்கிறது ரொம்ப நல்லது. அதை விட முன்னோர்களுக்கு பிடித்த பலகாரங்களை செய்து வீட்டை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, அலுவலக நண்பர்களுக்கு, ஏழை எளியோர்களுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதன் மூலிமா முன்னோர்களுடைய மகிழ்ச்சியை வந்து நாம் காண முடியும்.
இந்த நாளில் 12 ராசியை சேர்ந்தவர்கள் எந்த நிற ஆடை அணிந்தால் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு ஏற்படும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ 12 ராசிக்காரங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு என்ன நிறம் அணியணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அந்த நிறத்தில் இந்த நாளில் ஆடை அணிந்து முன்னோர்களை வழிபாடு செய்து நீங்கள் உங்களுடைய நாளை வந்து அன்றைய நாள் வந்து இது பண்ணுங்கள். வாங்க, என்ன ஆடை அணியணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது எந்த நிற ஆடை அணியணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். மேஷ ராசியை சேர்ந்தவர்கள் இந்த அமாவாசை நாளில் நீங்கள் முன்னோர்கள் பூஜை செய்யும்போது சிவப்பு நிற ஆடைகளை அணிவது நன்மை தரும். இதனால் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறைவதோடு முன்னோர்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மேஷ ராசிக்காரங்க சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை வந்து அணிங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. சுக்கிரனை ஆளக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் இந்த அமாவாசை நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது நீல நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிந்து முன்னோர்களை வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா அவங்களுடைய அருள் கடாட்சம் கிடைக்கும், மிகப்பெரிய நிதி நன்மைகள் பெற்றிடலாம். அதனால் ரிஷபராசிக்காரங்க இந்த நிற ஆடையை பயன்படுத்துங்க. நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசியில் சேர்ந்தவங்க இந்த அமாவாசை என்று நீங்கள் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடை அணிவது சிறப்பு. நீங்கள் சுபமான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் அந்த முன்னோர்கள் அள்ளி தருவதற்கு, அருள் கிடைப்பதற்கு ஆரஞ்சு நிற ஆடையை பயன்படுத்தணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கடகராசி. சந்திரனை ஆளக்கூடிய கடகராசியை சேர்ந்தவங்க இந்த அமாவாசையின் போது நீங்கள் பச்சை நிற ஆடையை அணிவது ரொம்ப நல்லது. ஆக்சுவலி மங்களகரமான பலனை முன்னோர்கள் வாரி வழங்குவதற்கு இந்த நாளில் பச்சை நிற ஆடையை அணிந்து நீங்கள் பூஜைகள் செய்யணும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்ம ராசியை சேர்ந்தவங்க இந்த அமாவாசை நாளில் பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடை அணிவது ரொம்ப நன்மை தரும். உங்களுடைய வீட்டில் முன்னோர்களுடைய அருளால் மகிழ்ச்சியும் செயலில் வெற்றியும் கிடைக்க பழுப்பு நிற ஆடையை அணிவது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை அன்னைக்கு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிய வேண்டும். இதனால் உங்கள் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் முன்னோர்களால் நிறைந்திருக்கும். நீங்கள் பச்சை நிறத்தை அணிவதும் நன்மை தரும். உங்களுக்கு 2 நிறம் இருக்குது இந்த நாளில், வெள்ளையும் அணியலாம், பச்சையும் அணியலாம். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வெள்ளை, செகண்டு பச்சை. உங்ககிட்ட வெள்ளை இல்லைன்னா பச்சை பயன்படுத்துங்க, பச்சை இல்லைன்னா வெள்ளை பயன்படுத்துங்க. ரெண்டும் இருந்ததுன்னா வெள்ளையை வந்து பயன்படுத்துவதை மோஸ்ட்டாக வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு துளாராசி. துளாராசிக்காரங்க இந்த அமாவாசையில் நீங்கள் அணிய வேண்டிய நிறம் மஞ்சள் அல்லது அதனோடு தொடர்புடைய நிறங்கள். ஸோ இந்த ஆடையை அணிவதனால செல்வம் மற்றும் வாழ்வில் முன்னோர்களுடைய அருளால் பலம் பெருகும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட்டு விருச்சக ராசி. விருச்சக ராசியை சேர்ந்தவர்கள் இந்த அமாவாசையில் மெரூன் நிற ஆடைகளை அணிகிறது ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஆடை அணிந்து முன்னோர்கள் வழிபாடு செய்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். செயல்களில் வெற்றியானது தேடி வரும். அதனால் விருச்சக ராசிக்காரங்க இந்த நிற ஆடை அணிகிறது நல்லது. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் இந்த அமாவாசையில் ஊதா நிற ஆடைகளை அணிவது நல்லது. ஆக்சுவலி இந்த நிற ஆடை அணிந்து நீங்கள் முன்னோர் வழிபாடு தர்ப்பணம்லாம் செய்தீங்கன்னா மிக சிறப்பான நல்ல பலன்களை அடையலாம். இந்த நிற ஆடை அணியறதுனால உங்களுடைய முன்னோர்களுடைய நல்லொருள் நிறைய கிடைக்கும். அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த நிற ஆடையை பயன்படுத்துங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. மகர ராசியை சேர்ந்தவர்கள் இந்த அமாவாசை தினத்தில் லக்ஷ்மி தேவியுடைய அருளை பெற்றிட நீங்கள் வந்து நீல நிற ஆடைகளை அணிவது நல்லது. ஆக்சுவலி இந்த நாளில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை விட லக்ஷ்மி தேவியுடைய அருள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அந்த அருளை பெறுவதற்கு நீல நிற ஆடைகளை அணிவது உங்களுக்கு நன்மை தரும். அப்புறம் கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசை நன்னாளில் நீங்கள் வந்து சாம்பல் நிற ஆடைகளை அணிவது நன்மை தரும். இந்த நிற ஆடை அணிவதனால உங்களுக்கு முன்னோர்களுடைய அருள் உங்கள் வாழ்க்கையில் கிடைத்து மகிழ்ச்சியானது உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் தடையே இல்லாமல் நடக்கும். அதனால் சாம்பல் நிற ஆடைகளை அணிவது நன்மை தரும். அப்புறம் மீனராசி. ஃபைனலாக மீனராசிக்காரங்க நீங்கள் இந்த நாளில் உங்கள் முன்னோர்களுடைய அருளை பெற்றிட இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை அணியணும். அப்படி அணிந்து அவங்களுக்கான முன்னோர் தர்ப்பணம்லாம் செய்தீங்கன்னா நன்மை தரும். இதனால் உங்களுடைய நிதிநிலையில் முன்னேற்றமும் நன்மைகளையும் பெறுவிக்க. அதனால் நீங்கள் இந்த நாளில் இளஞ்சிவப்பு நிற ஆடையை அணிகிறது நல்லது. ஸோ அவ்வளோதாங்க. 12 ராசிக்காரங்களுக்கும் அமாவாசையில் எந்த நிறம் அணியணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். அந்த நிறத்தை கரெக்டாக வந்து நீங்கள் இந்த நாளில் அணிஞ்சு பலன் பெறுங்க. இந்த நாள் முழுக்க அணியிறது கூட உங்களுக்கு வேண்டாம். முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வீங்கள்ல, அப்போ மட்டும் உங்கள் நிறம் என்னங்கிறத நான் சொன்னல, அதை தெரிஞ்சு அதை அணிங்க. அந்த நேரம் மட்டும் அணிஞ்சால் கூட போதும். ஸோ தர்ப்பணம் கொடுக்கறதுலேருந்து நீங்கள் பூஜை பண்ணுற வரைக்கும் அதை அணிந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் வந்து போடலாம். ஸோ இந்த நாளில் உங்களோட நிறம் வந்து இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை போட்டிங்கன்னா முன்னோர்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது கண்டிப்பாக நமக்கு நிறைய வந்து கரெக்டாக தான் இருக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ வீடியோ பார்த்த அத்தனை பேரும் உங்களோட ராசிக்கு என்ன நிறம் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப போட்டு பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையில் எந்த நிற ஆடை அணிய வேண்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு எந்த நிற ஆடை அணியணுமோ அந்த நிற ஆடை அணிந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் அமாவாசை, சிவராத்திரி இந்த மாதிரி நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து போடுவேன். எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.